எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. ஆனால் gst சட்டம் வரி ஆலோசகர்கள் மற்றும் gstpகள் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை கிடையாது என்றுதான் கடந்த 7 ஆண்டுகள் 10 மாதங்களாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி. ஏனென்றால் அதிகாரிகளுக்கு சனி ஞாயிறு விடுமுறை, gstpகள் மற்றும் வரி ஆலோசகர்கள் அந்த கணக்கில் சேர்க்கப்படவில்லை இதுவரை. இதற்கு வரி ஆலோசகர் சங்கமும் gstpகள் சங்கமும் தான் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த கால சட்டங்களில் எல்லாம் டிஎன் வேட் சட்டமாக இருந்தாலும் டிஎன்ஜி gst சட்டமாக இருந்தாலும் உரிய கால அவகாசம் கொடுக்கப்பட்டது. இன்று நாம் பார்ப்பது role of GSTPs and tax professional ஆகும். அதாவது இந்த gst சட்டத்தில் வரி ஆலோசகர்கள் மற்றும் gstபிகளுடைய பங்கு என்ன என்பதுதான். கடந்த 7 ஆண்டுகளாக 10 மாதங்களாக இந்த gst சட்டம் வரி வசூல் சாதனை படைக்கிறது. அதற்கு குறிப்பாக பேக் என்று சொல்லப்படுகின்ற GST filing returns, collection of GST taxes, இது அனைத்தையுமே செய்து கொடுப்பவர்கள் தமிழ்நாடு மாநில gstpக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் மற்றும் 34 மாநில gstpக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் ஆகியோர் தான் இரவு பகலாக வேலை பார்த்து இந்த gst வெற்றிக்காகவும் இந்திய அரசாங்கம் மற்றும் தமிழ்நாடு அரசாங்கம் மற்றும் மத்திய மாநில அரசாங்கங்களுடைய மாபெரும் வரி வசூல் சாதனை படைப்பதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக வேலை செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இதுவரை எந்த ஒரு தொழில் உத்தரவாதமும் எந்த ஒரு தொழில் முன்னேற்றத்துக்கான நடவடிக்கையும் மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கம் செய்யவில்லை என்பதுதான் சற்று நெருடலான விஷயமாகும். காரணம், அதிக பொறுப்புகள் ஆபத்தானவை. அந்த வகையில் gst சட்டம் தினசரி மாற்றங்கள் என்ற பெயரில் 2017 CGST act என்று சொல்லப்பட்டு தற்போதுதான் கடந்த 3 மாதங்கள் 6 மாதங்களாக பேங்க் அட்டாச்மெண்ட், வங்கி இணைப்பு, வணிகர்கள், குறிப்பாக அனைத்து வணிகர்களும் அந்த அளவிற்கு படித்தவர்கள் என்று சொல்ல முடியாது. படிப்பிற்கும் வணிகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இருந்தாலும் வரி ஆலோசகர்கள் என்னதான் சொன்னாலும் gst அதிகாரிகள் குறிப்பாக அவர்களுக்கு gst சட்டத்தை பற்றி தெளிவான விளக்கம் சொல்லினால் எங்களது வேலை சுலபமாக இருக்கும். ஆகவே இனி வரக்கூடிய காலங்களில் gst அதிகாரியுடைய ஒத்துழைப்பு அவசியம் தேவை. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ஷேர் செய்யவும். இன்று நாம் பார்த்தது role of GSTPs and tax professional. காரணம், gst சட்டத்தில் அதிக வேலைகள் செய்து அதிக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு அதிக அவதிப்படுவதும் பொருளாதார இழப்பை சந்திப்பதும் gstபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் தான். இதற்கு ஒரு தீர்வு விரைவில் ஏற்பட வேண்டும் என்பதுதான்.